அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் சஜிதாவிலே இந்த துஆவை ஓதுவோம். அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ. சஜிதாவிலே நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்முடைய துஆக்களுக்கு அவன் பதில் வழங்குவான். அதே போன்று அல்லாஹினுடைய உதவி கிடைப்பதை கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன், ஒரு அடியான் அல்லாஹுவுக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பது அவன் சஜிதாவிலே இருக்கும்போது என்று கூறினார்கள் அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஜிதாவிலே கேட்கப்படும் துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே உடனே கபூலாகின்றது. துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டுமா? சஜிதாவிலே துஆக்களை கேளுங்கள், உங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபர்லான தொழுகைகள் இருக்கின்றது. அதே போன்று தஹஜ்ஜுதுனுடைய தொழுகை இருக்கின்றது. தஹஜ்ஜுதுனுடைய தொழு நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதே போன்று இந்த தஹஜ்ஜுதுனுடைய தொழுகையில் நாம் சுஜூதிலே சஜிதாவிலே இந்த துஆவை ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். சஜுதாவிலே நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய அந்த துஆக்கள் கபூலாகின்றது. இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனம். இந்த வசனத்தை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல் குர்ஆனினுடைய பதினான்காவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனம், ரப்பனா வதகப்பல் துஆ, ரப்பனா வதகப்பல் துஆ.
யா அல்லாஹ், என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நாம் சஜிதாவிலே அதிகமாக ஓதி நாம் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்போம். நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடம் முன்வைப்போம். எல்லாவற்றையும் அறிந்த ரப்பு அவன். அவன் நிச்சயமாக அவனால் மாத்திரமே நமக்கான தீர்வை வழங்க முடியும். சிறந்ததொரு வாழ்க்கையை அவன் அமைத்து தருவான். எல்லா கவலைகள் கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.